Hello everyone, I'm Parthiban. Welcome to S A P VieWS. இன்னைக்கு டேட் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போஸ்ட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதே போல் தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கான முப்பத்தி ஏழு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது இந்த வீடியோவில் கடந்த மு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்த நீட் எக்ஸாமில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுக்கான கவர்மெண்ட் கோட்டா, அதாவது தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு ஒதுக்கீட்டில் தனியார் கல்லூரிக்கான கட் ஆஃப் என்ன? அதற்கு முன்னதாக ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றோம், ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துட்ருக்குறோம். இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ஷன் மட்டுமே. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு பல்வேறு நீட் கோச்சிங் சென்டர்லேருந்தும் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட இருந்தும் பேரண்ட்ஸுக்கிட்ட இருந்தும் கலெக்ட் பண்ண டேட்டாவை வச்சு தான் இந்த கட் ஆஃபை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த கட் ஆஃப் வரைக்கும் தான் கிடைக்கும், இதுக்கு கீழே கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துலையும் சொல்லலை. இதுக்கு கீழேயும் கிடைக்கலாம். ஏன்னா இந்த தடவை கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது ரொம்பவுமே டஃப்பு, எஸ்பெஷலி ஃபிசிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. அதனால் கட் ஆஃபை வந்து ஒரு ப்ரெடிக்ஷனாக மட்டும் வச்சுக்குங்க, இதுதான் இறுதி அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் நம்ம சொல்ல வரல. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் என்ன ஃபார்மாலிட்டி அப்படின்னா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும், இந்த மாதிரியான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் NEET UG twenty twenty ஃபைவ்னுடைய கடைசி நாள் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் எல்லா அப்டேட்டும் எல்லா நோட்டிஃபிகேஷனும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கிடச்சிரும். மேற்கொண்டு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் பெற்றுக்கொள்ளலாம். கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் வேணுங்கிறவங்களும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா NEET UG twenty twenty ஃபைவ்ல தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாக்கு கீழே வரக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓசி கேட்டகிரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநூற்றி ஏழு மார்க் சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு மார்க் சீட்டு கிடச்சிது. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறுநூற்றி ஆறு வரைக்கும் சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஐநூறுலேருந்து ஐநூற்றி முப்பது மார்க்குள்ளே எதிர்பார்க்கலாம். இது வந்து ப்ரெடிக்ஷன் மட்டுமே. இந்த மார்க் அப்படிங்கிறது மாற்றத்திற்கு உட்பட்டது. ஓகேங்களா? நம்ம எதை மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, மார்க்கு எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும், உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து தனியார் கல்லூரியில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டு, அதாவது இன்னமும் கரெக்டாக சொல்லணும்னா நாலரை லட்சம் ரூபா டியூஷன் ஃபீஸ் இருக்கிற ஒரு கல்லூரி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பிசி கேட்டகிரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போது நான்காம் தேதி மே மாதம் நடந்து முடிந்த இந்த நீட் எக்ஸாமில் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கலாம்னா நானூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே எழுபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? தனியார் கல்லூரியில் இருக்கிற அரசு ஒதுக்கீட்டு இடத்திற்கு expected cut off four seventy five to four ninety five அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா பிசிக்கு வாய்ப்பு உள்ளது. இந்த மார்க் அப்படிங்கிறது மாற்றத்திற்குட்பட்டது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அந்த ரேங்க் லிஸ்ட்டில் கவர்மெண்ட் கோட்டா ரேங்க் லிஸ்ட்டில் ஜென்ரல் ரேங்க் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழும் பிசிக்கான கம்யூனல் ரேங்க்கு மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்றுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா பிசிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிசிஎம்முக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி அறுபத்தி ஏழு மார்க் சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூற்றி எண்பத்தெட்டுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி எழுபத்தஞ்சுக்கு சீட்டு கிடச்சிது. இப்போ பிசிஎம்முக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபோர் சிக்ஸ்டிலிருந்து ஃபோர் எயிட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு government quota seat in self ஃபைனான்ஸில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது மாற்றத்திற்குட்பட்டது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ரிலீஸ் பண்ணுற ரேங்க் லிஸ்ட்டில் ஜென்ரல் ரேங்க் ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சும் கம்யூனல் ரேங்க் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா பிசிஎம்முக்கு government quota seat in private காலேஜில் சீட்டு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். எம்பிசியில் நானூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூற்றி எண்பத்தி மூணுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு சீட்டு கிடச்சிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? Expected cut off for government quota seat in self finance college அப்படின்னா four fifty to four seventy five. இந்த மதிப்பெண்ணும் மாற்றத்திற்குட்பட்டது. இதுக்கு கு குறையவும் செய்யலாம், கூட கூடுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஜென்ரல் ரேங்க்கு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கிறீங்க, கம்யூனல் ரேங்க்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்னுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு government quota seat in private college கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எஸ்சி கேட்டகிரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி எண்பத்தி மூணுக்கு சீட்டு கிடச்சிது. இப்போது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ரேஞ்ச் என்ன அப்படின்னா முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே. இந்த மதிப்பெண்கிறது மாற்றத்திற்குட்பட்டது. மார்க்கு கூடலாம் அல்லது குறையலாம். ஆனால் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய கம்யூ ஜென்ரல் ரேங்க்கு பதினாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டும் கம்யூனல் ரேங்க்கு பதி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா எஸ்சி கேட்டகிரிக்கு government quota seat in self finance கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எஸ்சிஏ கேட்டகிரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரநூத்தி அறுபத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபோர் not செவனுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ரேஞ்சு முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது மாற்றத்திற்குட்பட்டது. அதற்கு பதிலாக உங்களுடைய தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட்டில் ஜென்ரல் ரேங்க்கு பதி பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி நாலாவும் கம்யூனல் ரேங்க்கு முந்நூற்றி நாலுக்குள்ளேயும் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எஸ்சிஏ கேட்டகரிக்கு government quota seat in private college கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எஸ்டி கேட்டகரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்குக்கு சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கு சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி மூணு மார்க் சீட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் expected cut off mark range முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது மாற்றத்திற்குட்பட்டது. மார்க் மாறலாம், ஆனால் ரேங்க் மாறாது. ஸோ ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ண உடனே உங்களுடைய ரேங்க்கு ஜென்ரல் ரேங்க்கில் பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுக்குள்ளேயும் கம்யூனல் ரேங்க்கு தொண்ணூற்றி ஒன்றுக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு, அதாவது எஸ்டி கேட்டகிரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் government quota seat in private medical காலேஜில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. S A P ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.